வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
அனைவருக்கும் பசுமை வணக்கம். எனது பெயர் தி சத்தியமூர்த்தி. நாகப்பட்டினம் மாவட்டம் திருமருகல் என்ற பகுதியில் தான் வசித்து வருகிறேன். கடந்த 20 வருடங்களாக நான் இயற்கை விவசாயம் செய்து வருகின்றேன். இயற்கை வேளாண் விஞ்ஞானி கோ நம்மாழ்வார் மற்றும் நெல் ஜெயராமன் அவர்களுடன் பயணித்தவர்களே நானும் ஒருவன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பாய் நாத்தாங்கல். இது வந்து இந்த வருடங்களுக்கு எனக்கு ஒரு 5 ஏக்கர் நிலத்துக்கு தூய மல்லி போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 600 கேக் 150 கிலோ விதை நெல்லில் நான் அதை தயார் பண்ணியிருக்கேன். நான் புதிதாக என் அறிவுபூர்வமாக சிந்திச்சு ஒரு கரைசல் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த கரைசலுக்கு வந்து உயிர் கரைசல் என பெயர் வச்சுருக்கேன். இந்த உயிர் கரைசலில் வந்து பேரூட்ட நுண்ணூட்ட சத்துக்கள்லாம் மிக அபரிதமாக இருக்கிறதா நம்ம கோவை மாவட்டத்தை கோவையில் இருக்கக்கூடிய நம்மாழ்வார் ரிசர்ச் சென்டரில் எனக்கு அதை வந்து நான் அனுப்பி வச்சு அதோடைய ரிசல்ட்லாம் வாங்கியிருக்கேன். இப்போ இருக்கிற திரவ வடிவ நுண்ணுயிர் கரைசல்லே அதுதான் அதிகபட்சமாக இருக்கிறதா அவங்களே சொல்லியிருந்தாங்க. இப்போ இதை நான் எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறது சொல்கிறேன், எப்படி பயன்படுத்துறதையும் ஒரு எளிய முறையில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு சாதாரண ஒரு பாமரன் வந்து எளிமையான முறையில் செய்யக்கூடியது தான் இந்த உயிர் கரைசல். இது முக்கியமாக தேவை வந்து கோமியம் 10 லிட்டர், சாணம் 10 கிலோ, ரெண்டே ரெண்டு முட்டை, அவ்வளோதான். இப்போ அதை தயார் பண்ணுறத சொல்கிறேன். முதல்ல கோமியம் 10 லிட்டரை ஊற்றிட்டு அதில் இந்த 2 முட்டையை உடச்சி ஊற்றணும். அந்த முட்டை ஓடுகளும் அதுக்குள்ளே போட்டுடணும். அதுக்கு காரணம், முக்கிய காரணம், அந்த முட்டை ஓட்டில் தான் கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாசும் அதிகமாக இருக்குது. அதனால தான் அந்த முட்டை ஓடை அதில் உடச்சி போட சொல்கிறது. அதற்கு பிறகு சிறு சிறிதாக அந்த 10 கிலோ சாணத்தையும் கலந்துடணும். கலந்து நல்லா குச்சியால் நல்லா கலக்கி விடணும். இதை வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 6 நாட்களுக்கு இதை தினமும் ஒரு தடவை கலக்கி விட்டால் கூட போதும். 7ஆம் நாள் நீங்கள் உயிர் கரைசல் பயன்படுத்துவதற்கு தயார். இதை வந்து நீங்கள் நிலத்துக்கு விடுறதா இருந்தால் 20 லிட்டர் தான் நான் சொல்லியிருக்கேன். சில விவசாயிகள் என்ன செய்கிறாங்கன்னா 30 லிட்டர் வரைக்கும் பயன்படுத்துகிறாங்க, கீழே கொடுக்குறாங்க. கீழே முதல்ல கொடுத்துட்டு அதை நல்லா உழவு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நடவு போட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இது மேலும் தெளிப்பதற்கு இது ஒரு அருமையான கரைசல். 1 லிட்டர் கரைசலுக்கு 20 லிட்டர் தண்ணி கலந்து அதை நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் கைத்தெளிப்பானா கொண்டு தெளிச்சிங்கன்னா நல்லா, அதாவது ஒரு 2-3 நாட்கள் உள்ள பச்சை கிடைக்கும். என்ன காரணம்னா, என்னதில் உள்ள பேரூட்ட சத்துக்களான நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் இதெல்லாம் அபரிதமாக இருக்குது. நைட்ரஜன் வந்து கிட்டத்தட்ட 0.63 இருக்குது. அதனால் இந்த இது உடனடியாக உங்களுக்கு பச்சை பிடிக்கும். அந்த பச்சை வந்து கடைசி வரைக்கும் நீடித்து இருக்கும். சில விவசாயிகள் ஒரு தடவையும் அடிச்சிருக்காங்க, 2 தடவையும் அடிச்சிருக்காங்க, அவ்வளோதான். அதோட அது போதும் அந்த இதுக்கு. இது வந்து அடுத்து பாஸ்பரஸும் நிறையா இருக்குது, 0.51 வரைக்கும் இருக்குது. இன்னொன்று இதில் பொட்டாசு ரொம்ப அபரிதமாக இருக்கிற காரணத்தினால சாயின் தன்மை மிக மிக குறைவு. இதோட ஆர்என் ரேஷியோன்னு சொல்லுவாங்க, அதாவது சிஎன் சொல்லுவாங்க. சிஎன் ரேஷியோங்கிறது கார்பன் நைட்ரஜன் ரேஷியோ. இது வந்து 9:1. இது அதிகமாக இருக்கிற காரணத்தினால பூக்கள் நிறைய பூக்கும். அந்த பூக்கள்லாம் உதிராது, பிஞ்சு வைக்கும், பிஞ்சுகள் எல்லாம் காய் கனிகளாக உருவாக்கம் பெறும். அதனால் இந்த கரைசலை நீங்கள் வந்து உபயோகப்படுத்தலாம்.
சரிங்க ஐயா, இப்போ வந்து 20 வருஷமா இயற்கை விவசாயத்தில் இருக்கேன். டாக்டர் நம்மாழ்வார், நெல் ஜெயராமன் கூட எல்லாம் பழகிருக்கேன்னு சொல்றீங்க. பொதுவாக வந்து இயற்கை விவசாயத்தில் அமிர்த கரைசல், ஐந்திலை கரைசல், தேமோர் கரைசல், இந்த மாதிரி கரைசல்களை தான் கேள்விப்பட்டிருக்கோம். அதுதான் விவசாயிகள் பயன்படுத்திட்டு இருக்காங்க.
நானே அதை தான் பயன்படுத்திட்டு இருந்தேன், பஞ்சக்கவையெல்லாம் பயன்படுத்திட்டு இருந்தேன். இதோடைய இது வந்து எனக்கு புரிதல் அதிகமாக கிடைக்க பிறகு சரி நம்ம வந்து ஒரு தற்சார்போட விவசாயிகளுக்கு வந்து செலவு கம்மியாக ஜீரோ பட்ஜெட், இது வந்து 100% ஜீரோ பட்ஜெட். ஒரு விவசாயிகள்கிட்ட வந்து மாடும் கோழியும் இருந்ததுன்னா அவங்களுக்கு எந்த செலவுமே கிடையாது. ரெண்டாவது அந்த நம்மளுடைய பாமர விவசாயிகள் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த கரைசலை நான் இது பண்ணி உருவாக்கம் பண்ணியிருக்கேன்.
சரிங்க, இப்போ இந்த உயிர் கரைசல்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக வந்து எத்தனை வருஷமா பயன்படுத்திட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட 3 வருடங்களாக நான் பயன்படுத்திட்டு இருக்கேன்.
3 வருஷமா உயிர் கரைசல் பயன்படுத்தி அதை வெற்றி கண்டு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய நம்மாழ்வார் ஆராய்ச்சி மையத்தில் கொடுத்து அதை வந்து பரிசோதனை பண்ணீங்களா?
ஆமா,
பரிசோதனை முடிவுகள் உங்கள்கிட்ட கொடுத்துருக்குறாங்க.
கொடுத்துருக்காங்க.
சரிங்க ஐயா, இப்போ இந்த உயிர் கரைசல் பற்றி ரொம்ப நானும் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்களும் கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருடமா எனக்கு தொலைபேசியில் பேசிக்கிட்டே இருந்தீங்க. இன்னைக்கு தான் அதை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. இப்போ நெல் பயிரை பொறுத்தவரையிலையும் எத்தனை நடவு செஞ்சு எத்தனாவது நாளில் இந்த கரைசலை தெளிக்கணும்னு சொல்லுங்களேன்.
நடவு செய்து 15ஆம் நாள் நம்ம வந்து தெளிக்கலாம் அந்த இதை.
எத்தனை லிட்டர் தண்ணியில் எத்தனை மில்லி உயிர் கரைசல் கிடைக்கணும்?
அதற்கு அதாவது 20 லிட்டர் தண்ணியில 1 லிட்டர் கரைசல் கலந்தா போதும். அதை நல்லா வடிகட்டிட்டு தெளிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த ஸ்ப்ரேயர்ல வந்து அடைக்காம இருக்கும்.
அந்த மாதிரி எத்தனை முறை தெளிக்கிறீங்க நெல் பயிருக்கு?
2 முறை தெளிச்சாலே போதுமானது.
சரிங்க, உயிர் கரைசல் நெல் பயிரை பொறுத்தவரை 2 முறை தெளிக்கிறீங்க. ரெண்டாவது முறை எத்தனாவது நாள் தெளிக்கிறீங்க?
15ஆம் நாள், இதுலேருந்து 15 நாள், முதல் 15 நாள் தெளிக்கிறீங்களா, அதுலேருந்து 15 நாள் கழிச்சு தெளிச்சா முடிஞ்சுச்சு.
2 முறை தெளிக்கிறதுனால நெல் பயிரை பொறுத்தவரையிலும் என்ன மாற்றங்கள்? மகசூல் கூடுதா?
மகசூல் கூடும், நோய் பூச்சி நோய் தாக்குதல் இருக்காது.
ம். ஆ
ரெண்டாவது இந்த பச்சையம் வந்து கடைசி வரையில் இருக்கும், நீடித்து இருக்கக்கூடியது இந்த பச்சையம்.
ஆ சரி சரி சரி.
அதனாலதான் இதை நான் முன்னாடியே நீங்க போட சொல்லிடுறேன்.
ஆ
ஆமா, இன்னொன்று இது பூச்சி நோய் தாக்காததுக்கு முக்கிய காரணம் இந்த முட்டையில இருக்கக்கூடிய அமினோ ஆசிட்.
ம் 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 ம்.
அதுல கிளைக்சின்னு ஒன்று இருக்கு, குளுக்கோமேட்னு ஒன்று இருக்கு. இந்த 2 அமினோ ஆசிடும் அந்த பூச்சி வர நோய் தாக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன உதவியோ அத்தனை புரியும், வராமல் தடுக்கும், வந்த பிறகும் அதை போக்குவதற்கான வழிவகையும் செஞ்சு கொடுத்துரும்.
ஓகே, இப்போ வந்து இங்க உயிர் கரைசலை பத்தி ரொம்ப சிறப்பா அனுபவ ரீதியா தெளிவா எளிமையா எல்லாரும் செய்யக்கூடிய அளவுக்கு சொல்லிட்டீங்க.
இப்ப உயிர் கரைசலை நெல் பயிருக்கு நீங்க தெளிக்கும் போது வேற ஏதாவது கரைசல்கள், உதாரணத்துக்கு பஞ்சகாவியா இல்ல பூச்சி விரட்டி இந்த மாதிரி எதுவும் தெளிக்கிறீங்களா?
ம்.
எதுவுமே செய்யலையா?
எதுவுமே செய்யறது கிடையாது. ஏன்னா இது வந்து மறுநாள் ஒரு 2 நாளுக்குள்ளே பச்சையா உங்களுக்கு கிடைச்சிரும்.
ம்.
ஆமா.
ம்.
ஏன்னா காரணம் அதனுடைய கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கிற காரணத்தினால தான். ஆமா.
ஆக உயிர் கரைசல் ஒண்ணு நீங்க சொல்றதை பார்த்தா உயிர் கரைசல் மட்டுமே போதும் போல இருக்கு.
உயிர் கரைசல் மட்டும் போட்டாலே போதும். போதும்.
ரொம்ப சிறப்புங்கய்யா. உயிர் கரைசலை பத்தி உங்களுடைய இயற்கை வேளாண்மையில நீங்க அதுவும் வடிவமைத்து கண்டுபிடித்த இந்த உயிர் கரைசலை பத்தி ரொம்ப தெளிவா சொன்னீங்க.
ம்.
நம்ம பசுமை சாரல் சப்ஸ்கிரைபர்கள் என்னதான் நம்ம தெளிவா சொன்னாலும் அவங்க விவசாயிகள்கிட்ட நேராக பேசணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு தீராத ஒரு ஆசை இருக்கு.
சரி.
அவங்கள்ட்ட நிறைய பேர் தொடர்பு கொள்வாங்க. உயிர் கரைசலை பத்தி இன்னும் விளக்கங்கள் கேட்பாங்க.
ம்.
அந்த வகையில கேள்விகள் கேட்பாங்க. உங்களுடைய தொலைபேசி எண்ணை பதிவிட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாங்க ஐயா.
சரி. என்னுடைய தொலைபேசி எண் 944 30 60 963.
ரொம்ப நன்றிங்க ஐயா. பசுமை சாரலுக்காக கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிடங்கள் நேரத்தை ஒதுக்கி என்னை கும்பகோணத்துலேருந்து திருமருகல் வர சொல்லி இந்த உயிர் கரைசலை பற்றி தெளிவாக சொன்னீங்க. அந்த வகையில் பசுமை சாரல் சார்பாகவும் பசுமை சாரலுடைய மேலான சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் அனைவரின் சார்பாகவும் மகிழ்வான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சரிங்க.